குகன் என்னும் வேட்டுப் பரம்பரை, சுக்ரீவன் என்னும் மலை காற்றுப் பரம்பரை, வீடணன் என்னும் மாற்றுப் பரம்பரை, இந்த மூன்று பரம்பரைகளையும் தன் தம்பியாக ஏற்ற ராமனை பாடியது கம்பன் என்னும் பாட்டு பரம்பரை. பல பல காவியங்களை மானுடம் கண்டது. பல பல காவியங்களையும் மானுடம் கண்டது. பல பல காவியங்களை மானுடம் கண்டது. பல பல காவியங்களை மானுடம் கண்டது. ஆனால் இந்த பாட்டு பரம்பரை பாடிய காவியத்தில் தான் மானுடம் வென்றது. மானுடம் வென்றது. பரம்பரைகளில் மூத்தது இந்த பாட்டு பரம்பரை. பரம்பரைகளில் மூத்தது இந்த பாட்டு பரம்பரை. மற்றதெல்லாம் இதை பற்றும் தலைமுறை. மற்றதெல்லாம் இதை பற்றும் தலைமுறை. பாட்டு பரம்பரை தான் மனித துவக்கத்தின் ஆதிவேர். பாட்டு பரம்பரை தான் மனித துவக்கத்தின் ஆதிவேர். மற்றதெல்லாம் அதன் பாதிவேர். மற்றதெல்லாம் அதன் பாதிவேர். பாட்டு பரம்பரை கடவுளின் முகம். அதை பாடியதிலிருந்து தொடங்குகிறது கம்பநாடனின் யுகம். பாட்டு பரம்பரை மற்ற பரம்பரைக்கு நிறைய கொடுத்துள்ளது. இந்த பரம்பரைக்கு நிறைய கொடுத்துள்ளது. அர்ஜுனனின் வேளாண் பரம்பரைக்கு 70 ஏர்கள் கொடுத்தது. அந்த விளையாட்டு விளையாட்டு பண்ணா பார்த்தீங்களா, என்ன பாட்டு? வந்தாமல்ல வந்தாலும் வந்த சனக்களை குந்தோன்னு. நான் தெற்கு சீமைக்காரன் தானுங்க, நானும் தெற்கு சீமைக்காரன் தான். அர்ஜுனனின் வேளாண் பரம்பரைக்கு 70 ஏர்கள் கொடுத்தது. தாயின் கருவறைக்கு தசரத குமாரர்கள் என்னும் சீர்கள் கொடுத்தது. தஞ்சை இனியனின் இளைய தலைமுறையா இணைய தலைமுறைக்கு இன்டர்நெட் கனெக்ஷன் எப்போதும் கொடுத்தது. எங்க பரம்பரை பாட்டு பாருங்க, இன்டர்நெட் கனெக்ஷன் எப்போதும் கொடுத்தது. கண்ணும் கண்ணும் கவினால் அது கட்செவி வாட்ஸ்அப். கண்ணும் கண்ணும் கவினால் அது கட்செவி வாட்ஸ்அப். இருவரும் மாறிப்பூக்கு இதயம் மீதினால் அது பற்றியம் மெசஞ்சர். அனுமத்தூது ஆன்லைன் இயங்கலை. அனுமத்தூது ஆன்லைன் இயங்கலை. ஆறுதல் சொன்ன திரிசடை அருகிருக்கும் அருகலை ஒய்ஃபை அருகிருக்கும் அருகலை. இடையில் பட்டாபிஷேகத்தை முடக்க கைகை முடக்கலை ஆஃப்லைன். தேவையின்றி ஊடாடிய சூர்பனகை ஊடலை ஒரு ப்ளூடூத் இது உங்களுக்கு கொடுத்துருக்கிறோம். இப்படி பாட்டு பரம்பரை பற்றி சொல்லவும் நிறைய உண்டு, அது வெல்லவும் நிறைய உண்டு. பாட்டு பரம்பரை பிதாமகன் கம்பன். அந்த கம்பனிடம் சில கேள்விகள் கேட்பது அவன் வீட்டு கட்டுத்தறியான இந்த வம்பன். பாட்டு பரம்பரையின் பிதாமகன் கம்பன். அந்த கம்பனிடம் சில கேள்விகள் கேட்பது அவன் வீட்டு கட்டுத்தறியான இந்த வம்பன். அவன் கவி சக்கரவர்த்தி. சக்கரவர்த்தியிடம் சாமானியன் கேள்வி கேட்கக்கூடாது என்பது ஒரு கால சட்டம். அவன் கவி சக்கரவர்த்தி. சக்கரவர்த்தியிடம் சாமானியர்கள் கேள்வி கேட்கக்கூடாது என்பது ஒரு கால சட்டம். அதை உடைத்தெறிந்தது கம்பனின் குற்றம். அதை உடைத்தெறிந்தது கம்பனின் குற்றம். மன்னுவனும் நீயோ வளநாடு உன்னதுவோ உன்னையறிந்தோ தமிழை ஓதினே என்று அதை உடைத்தெறிந்தது கம்பநாடானின் குற்றம்.
புவி சக்கரவர்த்தி போடா என்றவன் அந்த கவி சக்கரவர்த்தியிடம் இந்த கருத்து கேள்வி வேண்டாம் என்றா சொல்லுவான்? கேள்விகள். கவி சக்கரவர்த்தியே கவி சக்கரவர்த்தியே, காலங்கள் போற்றும் கவி சக்கரவர்த்தியே, கவி சக்கரவர்த்தியே கவி சக்கரவர்த்தியே, காலங்கள் போற்றும் கவி சக்கரவர்த்தியே, உலக அதிசயம் ஏழு என்கிறார்கள், உலக அதிசயம் ஏழு என்கிறார்கள். நீ அவர்கள் என்ன மறந்த எட்டாவது அதிசயம் இலக்கிய அதிசயம். உலக அதிசயம் ஏழு என்கிறார்கள், நீ அவர்கள் என்ன மறந்த எட்டாம் அதிசயம் இலக்கிய அதிசயம். நாட்டு அதிசயம் போல் நீ ஒரு பாட்டு அதிசயம், நாட்டு அதிசயம் போல் நீ ஒரு பாட்டு அதிசயம். நீ 12,000 பாடல்களை எப்படி படைத்தாய்? கேள்வி. நீ 12,000 பாடல்களை எப்படி படைத்தாய்? நான் கேட்கிறேன். அது பாற்கடல் அமுதையா அள்ளி நீ குடித்தாய்? 12,000 பாடல்கள் படைத்தாய், அந்த பாற்கடல் அமுதையா அள்ளி நீ குடித்தாய்? சூரியன் எழுந்து மாலையில் விழுந்து காலையில் எழுமுன், சூரியன் எழுந்து மாலையில் விழுந்து மீண்டும் காலையில் எழுமுன் 700 பாடல்கள் எப்படி எழுதினாய்? 700 பாடல்கள் எப்படி எழுதினாய்? 700 பாடல்கள் எப்படி எழுதினாய் ஓலையில்? சூரியன் எழுந்து மாலையில் விழுந்து மீண்டும் எழுமுன் 700 பாடல்களை எப்படி எழுதினாய் ஓலையில்? நான் கேட்கிறேன், எத்தனை செல் உந்தன் மூளையில்? எத்தனை செல் உந்தன் மூளை? எல்லா இலக்கியங்களும் மன்னனை உயிர் என்றிட நீ மட்டும் உடல் என்கிறாய். மன்னன் உயிர்த்தே மன்னனை உலகம் சங்க இலக்கியம். அப்படி எல்லா இலக்கியங்களும் மன்னனை உயிர் என்றிட நீ மட்டும் உடல் என்கிறாய். உயிரெல்லாம் ஒரே உடம்பு மாயினான் தசரதன் சொல்வார். மக்களே உயிர், மன்னவன் உயிர்தாங்க உடல் என்று கூறிய புது தர்மம் என்ன? மக்களே உயிர், மன்னன் உடல் என்று சொன்ன புது தர்மம் என்ன? உன் மனம் கொண்ட மர்மம் என்ன? மனம் கொண்ட மர்மம் என்ன? எல்லா இலக்கியங்களும் அவரவர் கடவுளை அடையாளப்படுத்தும் போது பரம்பொருள் என்று நீ நம்பிய ராமகாவியத்தில் கடவுள் வாழ்த்தில் வடிவத்தை குறியீடாக காட்டாமல் தலைவன் என சொன்ன தர்மம் என்ன? தலைவன் என சொன்ன தர்மம் என்ன? உன் மனத்துக்குள் இருந்த மர்மம் என்ன? பொது உடைமை பேசுவது இந்த காலம், பொது உடைமை பேசுவது இந்த காலம், அந்த பொழுதே அரும்பாதது அந்த காலம். பொது உடைமை பேசுவது இந்த காலம், அந்த பொழுதே அரும்பாத அந்த காலம். அந்த ஆதிக்க காலத்தில் அரசியல் ஒப்பத்தில் இல்லாரும் இல்லை உடையாரும் இல்லை என சோசலிசம் பேசிய துணிவின் தர்மம் என்ன? நீ சோசலிசம் பேசிய துணிவின் தர்மம் என்ன? உன் மனத்துக்குள் இருந்த மர்மம் என்ன? மூல காதையில் உனக்கு அப்படி என்ன முனிவு? மூல காதையில் உனக்கு அப்படி என்ன முனிவு? அதை முறித்து எழுத முடிந்தது எப்படி உன் துணிவு? அதை முறித்து எழுத முடிந்தது எப்படி உன் துணிவு? உன் இதயத்துள் எப்படி நுழைந்தது சோசலிச கனவு? உன் இதயத்துள் எப்படி நுழைந்தது சோசலிச கனவு? அதை எத்தனை காலம் அடைகாத்தது இந்த தினவு? எத்தனை காலம் அடைகாத்தது இந்த தினவு? சொல் கம்பனை சொல்.
வனச்சிறைக்குள் சீதையை வைக்கும் முன் ராவணன் மனச்சிறைக்குள் வைத்தானே. வனச்சிறைக்குள் சீதையை வைக்கும் முன் ராவணன் மனச்சிறைக்குள் வைத்தானே. எப்படி செய்தாய் கற்பனை? எப்படி செய்தாய் கற்பனை? உன்னால் பல பிரசங்கிகளுக்கு நல்ல வாய் விற்பனை. உன்னால் பல பிரசங்கிகளுக்கு நல்ல வாய் விற்பனை. சொல் கம்பனே சொல். சொல்லுக்கு சொல்லோ சுகம் சேர்த்தது எப்படி? அதில் கல்லுக்கு மேலாக போதை வந்தது எப்படி? இல்லாத உவமையெல்லாம் எங்கிருந்து பெற்றாய்? இல்லாத உவமையெல்லாம் எங்கிருந்து பெற்றாய்? அந்த சரஸ்வதியின் மடியிருந்தா தமிழை நீ கற்றாய். அந்த சரஸ்வதியின் மடியிருந்தா தமிழை நீ கற்றாய். இப்படி நீ பாடுவதற்கு என்னதவம் உற்றாய்? இப்படி நீ பாடுவதற்கு என்னதவம் உற்றாய்? உன்னை வரம் செய்து பெற்றாலோ தமிழெனும் நற்றாய். உன்னை வரம் செய்து பெற்றாலோ தமிழ் என்னும் நற்றாய். நாட்டு அதிசயம் போல் பாட்டு அதிசயம் நீ. எத்தனை எத்தனை ஓசை வைத்தாய், அத்தனையிலும் ஆசை வைத்தாய். எத்தனை எத்தனை ஓசை வைத்தாய், இயம்புட இயம்புட ஆசை வைத்தாய். என்ன சத்தம்? வில் ஒடிந்த சத்தம், கல் எழுந்த நிசப்தம், புல் விரியும் ஓசை, புல் பேசிய பாசை, நெல் பேசிய சாலை, கள் ஒழுகிய பாலை, பூ பேசிய மொழிகள், தேன் பூசிய பொழில்கள், கடல் எழுப்பு போதை, அது கடவுள் அமைத்த பாதை, ராமன் கண்ட சீதை, ராவணன் கொண்ட போதை, தாடகை நகைத்த நகை, சூர்பனகையின் நடை, வெய்யோன் ஒளியின் அலை, பொய்யோ எனும் இடை, அனுமன் பேசிய பேச்சு, அங்கதன் பேசிய தூது, ராவணன் நடந்த கம்பீரம், ரம்பை ஊர்வசி ஒய்யாரம், மண்டோதரியின் மாங்கல்யம், அதில் மறைந்திருக்கும் பெருஞ்சோகம், மாரீசனின் மாயம், லக்குவன் பேசிய நியாயம், இந்திரஜித்தனின் ஊக்கம், கும்பகர்ணனின் தூக்கம், போரில் சிதறிய உடலம், கதைக்குள் சேர்த்த படலம். எப்படி கம்பனே சாத்தியம்? எப்படி கம்பனே சாத்தியம்? உன்போல் எழுத முடியாத சத்தியம். உன்போல் எழுத முடியாத சத்தியம். இன்னும் இன்னும் ஐயம் கேட்டால்தான் அறிவு உய்யும். இன்னும் இன்னும் சில ஐயம் கேட்டால்தான் என் அறிவு உய்யும். தாயின் முலையா சரயு நதி, கம்பனே, தாயின் முலையா சரயு நதி, அந்த சான்றோர் கவிதையா கோதாவரி, அந்த சான்றோர் கவிதையா கோதாவரி, சாளரந்தோறும் சந்திரமதி, சாளரந்தோறும் சந்திரமதி, இல்லை தாமரை பூத்ததோ ஜன்னல் வழி, இல்லை தாமரை பூத்ததோ ஜன்னல் வழி, வரம்பெல்லாம் முத்து குவியலடி, தத்தம் வாய்மடை தோறும் பணிலமடி, புறமெல்லாம் செந்தேன் பொழியும்படி, மேல் குளியலாம் கழுநீர் கொள்ளையடி, தயிரைக் கடையும் மத்தின் ஒளி, தயிரைக் கடையும் மத்தின் ஒளி, அது சந்தம் மாதர் வளையல் ஒலி, உயிரைக் கடையும் காதல் மொழி, அது ஒவ்வொன்றும் தமிழின் வைப்பு நிதி, ஒவ்வொன்றும் தமிழின் வைப்பு நிதி. எத்தனை எத்தனை ஓசை வைத்தாய், அதை இயம்புட இயம்புட ஆசை வைத்தாய், வித்தக மொழியில் நேசம் வைத்தாய், அது சத்தியமெனும் தர்மம் வைத்தாய். வித்தக மொழியில் நேசம் வைத்தாய், அது சத்தியமெனும் தர்மம் வைத்தாய். எப்படி கம்பனே சாத்தியம்? எப்படி கம்பனே சாத்தியம்? உன்போல் எழுத முடியாத சத்தியம், உன்போல் எழுத முடியாத சத்தியம்.
வாருங்கள் நண்பர்களே, கம்பனுக்கு ஒரு உறுதி கொடுப்போம். கம்பனுக்கு ஒரு உறுதி கொடுப்போம். அதை கம்பனுக்கு செய்யும் கைமாறு என்று நினைப்போம். எப்படி? அன்பினில் ராமனாக இருப்போம், ஆற்றலில் அனுமனாகி சிறப்போம். அன்பனில் ராமனாக இருப்போம், ஆற்றலில் அனுமனாகி சிறப்போம். பண்பினில் பரதனாக ஆள்வோம், பாசத்தில் லக்குவனாய் வாழ்வோம். துன்பினில் சுகமெனக் கொள்வோம், துன்பனில் சுகமெனக் கொள்வோம். துயரனில் சீதை போல் வெல்வோம், நண்பனில் குகனெனக் காப்போம். நற்கவி கம்பன் போல் யாப்போம். நன்றி, வணக்கம்.
சட்டசபையிலே கேள்வி நேரத்தில்.